கடவுள் உண்டு இல்லை என்பது ஒவ்வொருவருடைய தனிநபர் விருப்பம். ஐயா சொன்ன சமத்துவத்தை, சமூக நீதியை, மனித நேயத்தை நாட்டு மக்களிடம் எடுத்துச் சொல்லுகிற இயக்கம் திமுக. எனவே இப்பொழுது ஐயாவழியே அதனுடைய தனித்தன்மையை தக்க வைக்க கூடாது என்று ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. பெரியார் இல்லை என்றால் உங்களே என்னையும் போல இருக்கிற நம்முடைய முன்னோர்கள் கோயிலுக்கு போயிருக்க முடியுமா?
இந்த உறவு முறைகள்ல திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே அவங்க போட்டிருக்காங்க.
இல்ல, அதுவும் தவறு தானே. இப்ப நம்ம நடைமுறை என்ன? மாமன் பிள்ளைய அத்தை பிள்ளைய கல்யாணம் பண்ணலாம், ப்ரோஹிபிட்டட் லிமிட்டுக்குள்ள இல்லை. இப்போ அது தவறுன்னு சொல்றாங்க. ஆன்மீகங்கிறது மதம் இல்லை, அடுத்தவரிடம் அன்பு காட்டுவது தான் ஆன்மீகம்.
திமுகவை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க இந்த ஆட்சியை? Black and White தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் இந்தியா முழுவதும் இன்று ஆன்மீகத்தில் ஒரு புது வடிவம் கொடுத்த ஐயா வைகுண்டர், அந்த மாபெரும் தர்மத்தை உணர்த்திய ஐயா வைகுண்டர் சுவாமி திருத்தலம் சுவாமி தோப்புல இருக்கு. அதனுடைய குரு ஐயாவழி அறநிலை பரிபாலன அறக்கட்டளையினுடைய தலைவர் வழக்கறிஞர் பால ஜனாதிபதி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல ஆளுநரை கூட சனாதனவாதி அப்படிங்கிறாங்க. அவரும் ஐயா வைகுண்ட சுவாமியினுடைய திருத்தலத்துக்கு வராரு, தலைமை பதிக்கு வராரு, நாமம் வாங்குறாரு.
இல்ல நீங்க இல்ல, எல்லா அரசியல்வாதிகளும் ஆலயங்களுக்கு வருவார்கள். எதற்காக வருகிறார்கள்? அதன் பின்னால் இருப்பவர்களை அவர்கள் பின்னால் அழைப்பதற்காக வருகிறார்கள். நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா நான் இந்த வழிபாட்டுக்குள்ள இருக்கிறேன், அரசியல்ல இப்ப முழுமையா இல்லை, இருந்திருக்கிறேன். நான் ஒரு அரசியல்வாதியாக இருந்திருக்கிறேன். என்னுடைய அரசியல் பயணம் 1965 இந்திய எதிர்ப்பு போரில் துவங்கியது. நான் 67ல பியூசிக்கு சென்னைக்கு வரேன். சென்னைக்கு வரும்போது மாணவர் இயக்கத்தில் இருந்தேன். இப்போ நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இருக்கிற அரசியல் இயக்கங்கள்ல ஐயா சொன்ன சமுதாயத்தை உருவாக்குவதற்கு திமுக செயல்படுகிறது. எனவே திமுகவை நான் ஆதரித்தேன். இப்போ கடவுள் இல்லை என்று சொல்கிற இயக்கத்தில் நீங்கள் ஏன் இருக்கிறீர்கள் என்று சிலர் என்னிடம் அப்பொழுது கேட்டிருக்கிறார்கள். நான் பதில் சொன்னேன், கடவுள் உண்டு இல்லை என்பது ஒவ்வொருவருடைய தனிநபர் விருப்பம். ஐயா சொன்ன சமத்துவத்தை, சமூக நீதியை, மனித நேயத்தை நாட்டு மக்களிடம் எடுத்துச் சொல்லுகிற இயக்கம் திமுக. எனவே நான் திமுகவை ஆதரித்தேன். இன்னும் சொல்ல போனால் ஒன்றை சொல்லுகிறேன். 1972 தலைவர் கலைஞர் அவருடைய ஆட்சி இருக்கிற போது அறநிலையத்துறை ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. ஐயாவழி தலைமைப்பதி அறநிலையத்துறைக்கு உட்பட்டதல்ல என்கிற உத்தரவை பிறப்பித்தது. அதுதானே உண்மை. குங்குமத்தை நான் புனிதமாக ஏற்றுக்கொள்ளவில்லை, விபூதியை புனிதமாக ஏற்றுக்கொள்ளவில்லை, சூடத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
இந்து மத ஆலயங்களுக்குள் சென்று நான் வழிபடுவதில்லை. நான் சர்வமும் வைகுண்டமயம் என்று வாழக்கூடியவன். நான் அங்கே மட்டும்தான் செல்லுகிறேன். இந்த வழிபாட்டில் மற்ற இந்து மத ஆகம விதிகளின்படி எதுவுமே இல்லை. ஐயா வகுத்து தந்த விதியின்படிதான் நடக்கிறது. எனவே தான் இதை ஐயாவழி என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். எனவே இப்பொழுது ஐயாவழியே அதனுடைய தனித்தன்மையை தக்க வைக்க கூடாது என்று ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. ஐயாவழி ஐயாவழி ஐயாவழின்னு தான் சொன்னாங்க. நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அழைக்கிற அழைப்புகள்ல ஐயா துணை போடுவாங்க. வளர்க ஐயாவழி மலர்க தர்மயுகம். ஐயாவழி வளர்ந்தால்தான் தர்மயுகம் வளரும் என்பது என்னுடைய நம்பிக்கை. modi கடந்த உதய தினத்திற்கு வாழ்த்து தெரிவித்தார். முழுவதற் கடவுள் என்று சொல்லவில்லை. முதல்வர் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். முன்னாள் முதல்வர் அம்மா அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். 4 மாவட்டங்களுக்கு விடுதலை, வட்டார விடுமுறை தந்தார்.
விடுமுறை அறிவிச்சார்.
ஐயாவழியை அங்கீகரித்தவர்களை ஆதரித்திருக்கிறோம்.
ஆனா ஒரே ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. பெரியார் முற்றிலுமாக, நீங்க சொன்ன அதே விஷயத்துல பெரியார் முற்றிலுமாக இந்த மாதிரி கடவுள் வழிபாடு இத மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிராகரித்தவர், இல்லைன்னா அது வேண்டான்னு சொன்னவர்.
இதுல பெரியார் கடவுள் வழிபாடை நிராகரித்தவர் ஒத்துக்கொள்கிறேன். கடவுள் இல்லை என்று சொன்னவர் ஒத்துக்கொள்கிறேன். பெரியார் இல்லை என்றால் உங்களையே என்னையும் போல இருக்கிற நம்முடைய முன்னோர்கள் கோயிலுக்கு போயிருக்க முடியுமா? வழிபடணும்னு நினைச்ச அத்தனை இந்துக்களுக்குள் ஆலயத்துக்குள்ள அனுப்பி வைத்த பெருமை பெரியாருக்குத்தானே சேரும். எனவே நான் பெரியாரை மதிக்கிறேன். அவரு வைக்கத்துல அவரை கூப்பிட்டு போராட்டம் நடத்தினாங்க. எதுக்கு? சுசீந்திரம் கோயிலுக்குள்ள எங்களை விட்டாங்களா? ஏன் விடல? எங்க முன்னோர்கள் திருவட்டார் கோயில்ல விட்டாங்களா? ஒரு கோயிலையும் விடலையே. அங்கெல்லாம் போவதற்குரிய தாக்கத்தை ஒரு தளத்தை விழிப்புணர்வு பெற்ற சமுதாயமாக மாற்றி உள்ளே அனுமதிக்க வைத்தவர் தந்தை பெரியார்.
பெரியாருக்கும் பல ஆண்டுகளுக்கு முன்பே வந்தவர் ஐயா வைகுண்டர்.
ஆமா
இதே சமூக நீதியை சொல்லவர்.
ஆமா
நீங்கள் ஏற்காத ஒரு ஆலயம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கான ஆலயத்தை நாங்கள் உருவாக்குகிறோம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுக்குள்ள அவரு உருவாகிறார்.
ஆமா.
அவரை கொண்டாடுவதை விடவும் பெரியாரை கொஞ்சம் மேல வச்சு கொண்டாடுறாங்களே.
பெரியாரை மேலே வைத்து கொண்டாடவில்லை. எங்களுடைய கொள்கைகளை கொண்டாடியவர் பெரியார். எனவே பெரியாரை கொண்டாடி இருக்கிறோம். ஒருவேளை ஐயா வைகுண்டரை அறிந்திருப்பாரேயானால் பெரியார் திராவிடர்களுடைய கடவுள் ஐயா வைகுண்டர் என்று அறிவித்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவர் வந்து
வள்ளலாரை பற்றி பேசிய பெரியார் ஐயா வைகுண்டரை பத்தி
அவருக்கு தெரியவில்லை, இந்த தாக்கம் தெரிந்திருக்கிறது. ஆனால் இவருடைய கொள்கைகள், அவர் பெரியார் ஆரம்பத்தில் அவர் ஒரு கோயிலுடைய நிர்வாகி.
ஏன் மாறினார்? காங்கிரஸ் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஏன் மாறினார்? காங்கிரஸ் மாநாட்டில் சுதந்திர போராட்டத்துக்காக நடந்த மாநாட்டில் பிராமணருக்கு தனி பந்தி, மற்றவர்களுக்கு தனி பந்தி இருக்கிற போது ஒரே பந்தியாக வைக்க வேண்டும் என்று அப்பொழுதும் அவர் என்ன சொன்னார்னா, சுதந்திரம் என்றால் இந்த தீண்டாமை இல்லாத சுதந்திரம், ஜாதிய ஒடுக்குமுறை இல்லாத சுதந்திரம் வேண்டும் என்றுதான் பெரியார் தன்னை மாற்றிக்கொண்டார். நீ கடவுளுக்கு பேரை வச்சுதான் எங்களை உள்ள விடல, அதனால கடவுள் இல்லை என்று சொன்னார்.
ஆமா, கடைசி வரைக்கும் அவர் போயிருக்கிறார். நிறைவான ஒரு கேள்வி. நீங்கள் ஆன்மீகத்திலும் இருக்கிறீங்க, வழக்கறிஞரா இருக்கிறனால சமீபத்துல யூனிஃபார்ம் சிவில் கோட் அது என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாநிலத்துல நடைபெற்று, அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
பல மோசடி அறிவிப்புகள் வருவது போல இதுவும் ஒரு மோசடி அறிவிப்பு தான். இப்போ
ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கிறீங்க.
ஆமா, இப்போ ஒரு திருமணம் வைங்க, இந்தியா வந்து எல்லா மதத்தினரையும் ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு. இப்போ சொத்து விற்கிறது வாங்குறது எல்லாருக்கும் பொதுதான். இப்ப தனி சட்டம் எங்க இருக்கு? திருமணம் நடத்துறது, திருமண முறிவு, டைவர்ஸ், இதுதான்.
ஆமா,
இப்போ ஒருவேளையில சொத்து பகிர்வுக்கு கூட பொது சிவில் சட்டம் கொண்டு வரலாம். கல்யாணம் நடத்துறதை எப்படி கொண்டு வர முடியும்? முடியாது. இப்போ அதுல வந்து என்ன, இப்போ நமக்கு வந்து
விரும்பிய உள்ளங்கள் யாரா இருந்தா கூட சேர்ந்துக்கலாம், எந்த ஊர்ல இருந்தாலும் விரும்புறவங்க.
இல்ல நீங்க மிகப்பெரிய அவமானமாக கருதுகிறேன். லிவிங் டுகெதரா அவங்க அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, பதிவு செய்தா போதும்.
அப்போ இந்த சட்டத்திற்கு புறம்பாக லிவிங் டுகெதர்ல இருந்தா இந்த உறவு முறைகள்ல திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே அவங்க போட்டிருக்காங்க.
இல்ல அதுவும் தவறு தானே. இப்ப நம்ம நடைமுறை என்ன? மாமன் பிள்ளைய அத்தை பிள்ளைய கல்யாணம் பண்ணலாம், ப்ரோஹிபிட்டட் லிமிட்டுக்குள்ள இல்லை. இப்போ அது தவறுன்னு சொல்றாங்க.
ஆமா, சமிந்தா ரிலேஷன்ஷிப்ல.
ஆமா, ஆனா நம்முடைய கலாச்சாரம் என்ன? நீங்க கலாச்சாரத்தை ஒன்னாக்க முடியாது, கலாச்சாரத்தை ஒன்னாக்க முடியாது. வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் இந்தியா. தமிழனுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கும், கர்நாடகாக்காரங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கும், இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கும். இந்த கலாச்சாரங்களோடு நாங்கள் இந்தியன் என்கிற முறையில் ஒன்றுபடுகிறோம் என்றால் தான் வேற்றுமையில் ஒற்றுமை.
நிச்சயமா சார்.
இப்போ நிறைய ஒன்றுபடுவதை பற்றி பேசுறார் பிரதமர் அவர்கள். உடையில் ஒன்றுபடுகிறாரா? ஒரே உடையை அவர் போக்கஸ் பண்றாரா? இல்ல, அவரை போக்கஸ் பண்ணதுக்கு உடைகளில் ஒரே உடையை கொண்டு வர முடியாத நீங்கள் எப்படி வேற்றுமையில் ஒற்றுமையை உடைக்க முடியும்? முடியாது. அதுதான் என்னுடைய நம்பிக்கை. கலாச்சாரம் பண்பாடுங்கிறது ஒரு கலாச்சாரத்தை ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமிக்க செய்ய வேண்டும் என்பதில்லை. எல்லோருடைய கலாச்சாரமும் வாழ வேண்டும், எல்லோரும் ஒன்றாக வாழ்வோம், நன்றாக வாழுவோம் என்பதுதான் ஐயா வழி. அதான் நான் வந்து இந்த நிலையிலிருந்து மாறுபடுகிறேன். ஆன்மீகங்கிறது மதம் இல்லை, அடுத்தவரிடம் அன்பு காட்டுவதுதான் ஆன்மீகம்.
திமுகவை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க இந்த ஆட்சியை?
இந்த ஆட்சி மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறது, மறக்க முடியாது. ஆனா கட்சிக்காரங்க வருத்தத்தில் இருக்காங்க, அது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. ஆனா நாட்டு மக்களுக்கு நன்மையை தவிர வேறு எதுவும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்யவில்லை. நீங்க கல்வி, எல்லாருக்கும் கல்விங்கிறதுக்கு அந்த கல்விக்கு கொடுக்கிற சலுகைகள், அரசு பள்ளியில் படித்து மேல் நிலை கல்வி, உயர்மட்ட கல்வி கல்லூரிக்கு போகும்போது மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. இது சாதாரணமானது இல்லை. முன்னாடி காமராஜர் வந்து
இல்ல, திருமண உதவித்தொகையை நிறுத்திட்டு தானே கொடுக்குறாங்க.
இல்லை, திருமண உதவி தொகையை நிறுத்தியிருக்காங்க, அதை விடவும் நிறைய கொடுக்குறாங்க. நீங்க திருமண உதவி தொகை அம்மாவுடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு முறையாக கொடுக்கப்படவும் இல்லை. இப்போ ஒரு பெண்ணுக்கு 1,00,000 ரூபா கொடுக்குறோம்னு வைங்களா, ஒரு மணப்பெண்ணுக்கு 1,00,000 ரூபா கொடுக்குறோம்னு வைங்களா, மணம் செய்ய வேண்டிய நிலையில் வருகிற ஒரு பெண்ணை அறிவுள்ள பெண்மையாக, எதிர்கொள்ளக்கூடிய பெண்மையாக, எதிர்காலத்தில் தன்னை வாழ வைக்கும் என்கிற நம்பிக்கைக்கு கல்வி பெற்ற பெண்ணாக மாற்றுவதற்கு கொடுக்கிற சலுகைகளை கருத்தில் கொள்ள வேண்டும். அது மிகப்பெரியது. திருமணத்துக்கு கொடுக்கிறது உதவி இல்லை, படிக்கிறதுக்கு கொடுக்கிறது உதவி. எனவே அதை அவங்க நிலையே உயர்த்துறாங்க.
அவங்களுடைய நிலையே உயர்த்துறது, அவங்களுடைய நிலையை.
இப்ப இவங்கெல்லாம் நிலையை உயர்த்தக்கூடாதுங்கிறது தான்.
நிறைய விஷயங்கள் அதுக்குரிய நேரத்துல இன்னும் நிறைய சமூக மாற்றங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு நாம் நிறைய பேச வேண்டியது இருக்கு. இந்த நேரத்திற்குள்ள நீங்க நிறைய விஷயங்களை பதிவு செஞ்சீங்க. மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நன்றி.